தீர்க்க தரிசன வார்த்தை.
கர்த்தாவே, கர்த்தாவே, உம்மை பகைக்கிற யாவரும் இப்படியே அழிய கடவார்கள்.
ஆ ம் ம் ம்
அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடு உதிக்கிற சூரியனைப் போல் இருக்க கடவார்கள் என்று பாடினார்கள்.
Praise the Lord. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெயம் கிடைக்கிறது தெபோரால். அந்த ஜெயத்துக்கு பிற்பாடு அவங்க பாடுற பாட்டு இது. யாரு? ஜெயத்து தெபோரால் தான் நியாயாதிபதி. அந்த தெபோரால் மூலியமாக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை ஜெயித்த பிற்பாடு தெபோரால் பாடுகிறதான ஒரு பாட்டு தான். கர்த்தாவே, உம்மை பகைக்கிற யாவரும் இப்படியே அழிய கடவர்கள், அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடு உதிக்கிற. ரெண்டு காரியம் இந்த வசனத்துல அழகா போட்டிருக்குங்க. நல்லா கவனிங்க. இந்த ரெண்டு நான் சீக்கிரம் முடிச்சிருவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நீங்க எல்லாருமே நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை பெறணும்னு சொன்னா, நீங்க பெருசு எதை பண்றீங்களோ என்னவோ, அவரை உண்மையா அன்பு கூறுங்க. என்ன பண்ணணும் சொல்லுங்க? ஏசப்பாவை உண்மையா நேசிங்க. ஏசப்பா உண்மையா அன்பு கூறுங்க. அப்படி உண்மையா அன்பு கூர்ந்து பாருங்களேன், ஆண்டவர் உங்க வாழ்க்கையில என்ன நன்மை செய்ய போறாருன்னு. அன்பு கூறுவது விசுவாசிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பிரதானமான கட்டளை. அன்பு கூறுவது ஆண்டவர் பாருங்களேன், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலே அன்பு கூறு. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடு அன்பு கூறு. ஆண்டவர் கொடுத்திருக்கிற விசுவாசிகளுக்கு ஒரு பெரிய கட்டளை அதுதான். என்ன கட்டளை கொடுத்திருக்கிறாரு? அன்பு கூற வேண்டும் என்று சொல்லுகிறார். யார் அன்பு கூறணும்? புருஷன் அன்பு கூறணும் தான், பிள்ளைங்களை அன்பு கூறணும் தான், மனைவியை அன்பு கூறணும் தான். ஆனா இது எல்லாவற்றையும் தாண்டி தேவனாகிய கர்த்தரை உனக்காக எனக்காக சிலுவையிலே ரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவத்துக்காக பலியான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் அன்பு செலுத்த வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே நீங்க எப்படி அன்பு கூறுனீங்க யோசிச்சு பாருங்களேன். இயேசு உண்மையா அன்பு கூறணுமா? தேவனை உண்மையா நேசிச்சோமா? எத்தனை முறை அவரை நம்ம மறந்தோம்? எத்தனை முறை ஜெபம் பண்ணாம இருந்தோம்? எத்தனை முறை பைபிள் படிக்காம இருந்தோம்? எத்தனை முறை சர்ச்சைக்கு வராம இருந்திருப்போம்? எத்தனை முறை தெய்வத்தை மறந்து நம்ம வாழ்ந்திருப்போம்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவரே, உம்மை நான் உண்மையா நேசிக்கணும். ஆண்டவரே, அவரை எப்படி நேசிக்கணும்? உபாகமம் ஆறு ஐந்து சொல்லுகிறது, வாசிங்க. உபாகமம் ஆறு ஐந்து, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடு என்ன பண்ணு?
அன்பு கூறுவாயாக. இந்த வசனங்களின் வார்த்தைகள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கட்டளைகள் எல்லாவற்றிலும் பிரதான கட்டளை என்னவென்று சொன்னால், நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறரிடத்தில் அன்பு கூறு. ஒண்ணு. ரெண்டாவது, உன் தேவனை முழுசா நேசி. கவனிங்க, எத்தனை பேர் அன்பு கூறுறீங்கன்னு கேட்டா நான் அன்பு கூறுறேன்னு சொல்லுவீங்க. எல்லாரும் கர்த்தர் அன்பு கூறுறீங்களா? கூறுறீங்களா? எல்லாரும் நம்ம அன்பு செலுத்துறோமா? அவருக்கு அன்பு செலுத்துறோமா? செலுத்துறியா? செலுத்துறீங்களே. அன்பு கூறுறதுனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? நம்ம அழுறது கண்ணுல தண்ணி வர்றதெல்லாம் அவர் அன்பு கூறுறோம் ஆயிடாது. ஆண்டவரை ரொம்ப அன்பு கூறுற, நன்றி நன்றி அழறது, thanks thanks சொல்லி அழறது, இதெல்லாம் அன்பாயிடுமா? சொல்லுங்க, அன்பாயிடுமா? நானும் அப்படிதான் நம்பிட்டு இருந்தேன். அன்பு கூர்ந்தால், அன்பு கூர்ந்தால் நன்றி நன்றின்னு சொன்னா நீ அன்பு கூறுறன்னு ஆயிடாது. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொன்னா நீ அன்பு கூறுறன்னு ஆயிடாது. கர்த்தர் எனக்கு சொன்ன வார்த்தை, பாட்டு பாடி ஆராதிச்சு அபிஷேகத்துல நிரம்புனா அன்பு கூறுறன்னு ஆயிடாது. கவனிங்க, அன்பு கூறுதுன்னா என்ன தெரியுமா? கீழ்ப்படிவதுதான் அவரை நீ அன்பு கூறுவதற்கான அடையாளமா. என்னதுங்க? தேவனுடைய வார்த்தைக்கு எந்த ஒரு மனிதன் கீழ்ப்படுகிறானோ அவர்கள் மட்டும்தான் அவர் அன்பு கூற முடியுமா? அதுதான் அன்பு. எதுல வெளிப்படுது? அன்பு கூறுறது நன்றின்னு சொல்றதுல வெளிப்படுறது இல்ல. உனக்கு செஞ்சதுக்கு நீ நன்றி சொல்ற, அவ்வளவுதான். அன்பு கூறுறது ஸ்தோத்திரத்துல வெளிப்படுறது இல்ல. அன்புனா என்ன தெரியுமா? தேவன் மேல உனக்கு அன்பு இருந்தால் அதனுடைய அடையாளம் எது? நன்றி சொல்றதோ சர்ச்சைக்கு வர்றதோ அல்ல, வசனத்துக்கு கீழ்ப்படிவதுதான் நீ கர்த்தரிடத்திலே அன்பு கூறுகிறாய் என்று பொருள். எனக்கு ஆண்டவர் ரொம்ப பிடிக்கும் சொல்றோம், அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். வார்த்தை உண்மையாயிடுமா? கீழ்ப்படியா? வசனத்துக்கு கீழ்ப்படுகிறோமா? தெரியாத வசனங்கள் ஆயிரம் இருக்கிறது, தெரிந்த வசனத்துக்கே கீழ்ப்படுகிறோமா? யோசிங்க. தெரியாத வசனம் வேதாகமத்தில் இன்னும் நிறைய உண்டு. நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சத்தியங்கள் இன்னும் நிறைய உண்டு. ஆனால் எனக்கு தெரிந்த சத்தியத்துக்கு நான் கீழ்ப்படியிலேயே, அப்ப எப்படி அன்பு கூறுவோம்? நம்ம எப்படி அன்பு கூற முடியும்? நீங்க நினைக்கிறீங்க, நான் கண்ணீரோடு ஜெபம் பண்ணிட்டேனா அவரை நான் அன்பு கூறுறேன், அவருக்கு நான் சாட்சி சொல்லிட்டேனா அவருக்கு நான் அன்பு கூறுறேன், அவருக்கு நன்றி நன்றின்னு பாட்டு பாடிட்டேனா அவர் அன்பு கூறுறேன்னு இல்லைங்க. அன்பு கூறுவது என்பது கீழ்ப்படிவது. என்னது சொல்லுங்க?
கீழ்ப்படியணும், வசனத்துக்கு கீழ்ப்படியணும், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படி. அப்பதான் நீ சொல்லலாம், நான் கர்த்தரை அன்பு கூர்றேன். இப்ப சொல்லுங்க, கர்த்தரை அன்பு கூர்றீங்களா? கீழ்ப்படுகிறீங்களா? கீழ்ப்படுகிறவங்க சொல்லுங்க, நான் அவரை அன்பு கூர்றேன்னு. கீழ்ப்படியாதவங்க சொல்லாதீங்க, நான் அவரை அன்பு கூர்றேன்னு. வேதாகமத்தை கொஞ்சம் புரட்டி பாருங்க. கீழ்ப்படிஞ்சவங்க தான் அன்பு கூர்றாங்க. கீழ்ப்படியாதவங்க அன்பு கூற முடியாது, அன்பு கூற முடியாது. அன்பு என்பது எதுல விளங்குகிறது? அன்பு என்பது எதுல வெளிப்படுகிறது? அன்பு என்பது கீழ்ப்படிவதில் தான் விளங்குகிறது. இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க உங்க மைண்டுக்குள்ள எதை வச்சிருந்தீங்கன்னு தெரியாது. கீழ்ப்படிங்க. ஆண்டவர் ஸ்ட்ரைட்டா வந்து சொல்ல மாட்டாரு. இது வரைக்கும் என்கிட்ட கூட சொன்னதில்லை ஸ்ட்ரைட்டாலாம். வசனத்துல இருந்து சொல்லுவாரு. ஜெபிக்கும் போது வசனத்தை ஞாபகப்படுத்துவாரு. எனக்கு வாக்குத்தத்த வசனத்தை வெளிப்படுத்தினாரு. பிள்ளைங்க ஜெபிக்கும் போது வார்த்தையை வெளிப்படுத்தினாரு. உங்களுக்கு எப்படி வெளிப்படுத்துவாரு? ஊழியக்காரர் மூலியம் தான் வெளிப்படுத்துவாரு. அதுக்கு என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க? கீழ்ப்படியணும். ஒரு ஊழியக்காரர் சொல்றாருன்னா அந்த வார்த்தைக்கு என்ன செய்யணும் நீங்க? ஊழியக்காரர் தன்னுடைய வாழ்க்கையை பத்தி சொல்லல, ஆண்டவருடைய வசனத்தை சொல்லும் போது என்ன செய்யணும் நீங்க? கவனிங்க, கீழ்ப்படிய வேண்டும். என்ன செய்யணுமா சொல்லுங்க? கீழ்ப்படிங்க. ஒரு பாஸ்டர் அம்மாவோ பாஸ்டர் ஐயாவோ உங்ககிட்ட பேசுறாருன்னா கீழ்ப்படிங்க. ஃபர்ஸ்ட் கீழ்ப்படிங்க, எதிர்த்து பேசாதீங்க. கீழ்ப்படிகிற மாதிரி நடிக்காதீங்க. நிறைய பேருடைய மனநிலை எப்படி தெரியுமா? சரிங்க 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 சரிங்கன்றுவாங்க. சொல்லும் போது எப்பா என்ன தங்கமான விசுவாசிப்பா, ஒரு வார்த்தை கூட பேசாம சரி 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 சைலண்டா அவங்க வேலையை பார்த்துருவாங்க. நம்ம கிட்ட எப்படி சொல்றாங்க? சரி சரின்றாங்க. நம்ம நம்பிட்டு உக்காந்துருப்போம். அப்புறம் பார்த்தா சைலண்டா வேலையை பார்க்குறேன். ஓ, நீயும் அந்த மாதிரி ஆள் தானா அப்படின்ற ஒரு அப்படின்ற மாதிரி மனநிலை எங்களுக்கு வந்துடும். நீயும் அப்படிதான் போல் இருக்கு. அப்படி இருக்காது. கீழ்ப்படி. பாஸ்டர் ஐயா வேதத்துல இருந்து தானே சொல்றாரு உங்களுக்கு, அதுக்கு தானே ஆண்டவர் நிக்க வச்சிருக்காரு. எதுக்கு ஊழியக்காரன் நிக்க வச்சிருக்காரு சொல்லுங்க? உங்களுக்கு சத்தியத்தை கற்றுக் கொடுப்பதற்காக தான் நிக்க வச்சிருக்காரு. உங்களுக்காக ஜெபிக்க தான் நிக்க வச்சிருக்காரு. உங்களுக்காக பரலோக ராஜ்யத்திற்கு நேராக உங்களை வழி நடத்துவதற்காக தான் கர்த்தர் யாரை வச்சிருக்காரு? ஊழியக்காரை வச்சிருக்காரு. அப்ப அந்த வார்த்தைக்கு என்ன செய்யணும் நீங்க? என்ன பண்ணணுமா? ஒண்ணு கீழ்ப்படிகிற மாதிரி நடிக்காதீங்க, ஒண்ணு கீழ்ப்படியாம எதிர்த்து பேசாதீங்க. கீழ்ப்படி. என்னை நீ அன்பு. வேதாகமத்திலே ரெண்டு மனிதர்கள் கீழ்ப்படிஞ்சாங்க. கர்த்தர் அவங்களெல்லாம் சூரியனை போல மாத்திட்டாரு. நீங்க யோசிச்சுக்கோங்க. உங்களுக்கு தாவீது தெரிஞ்சா தாவீதை மனசுல வைங்க. யோசேப்பை வேணும்னா யோசேப்பை மனசுல கொண்டு வாங்க. யோபு வைக்கணும்னா யோபு வைங்க. டைம் இல்லை. யார் இவங்கெல்லாம்? யோபு யாரு? யோபு என்ன சூழ்நிலை? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உண்மையாய் தேவனை நேசித்தார்.
எப்ப தெரியுமா அவரை நேசிக்கணும்? நல்லா இருக்கும் போது அவரை நேசிக்கிறது பிரயோஜனம் இல்லை. ஒரு மனிதனுடைய நிலைமை தவறிய நிலையிலே ஒரு கணவனை பறி கொடுத்த ஒரு பெண், இப்ப நீ ஆண்டவரை நேசிக்க முடியுமா? ஓ, கணவனே போயிட்டான், என்ன ஆண்டவர்? ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி கணவரே போயிட்டாரு, என்ன எனக்கு ஆண்டவர்? நேசிக்க முடியுமா? ஆண்டவர் கும்பிட்டு என்ன நடந்தது? என் வாழ்க்கையில சூழ்நிலை மாறல, என் வாழ்க்கையில உபத்திரவம் மாறல, என் வாழ்க்கையில தவிப்பு மாறல, என் வாழ்க்கையில வேதனை மாறல. சந்தோஷமா இருந்தா அன்பு கூறுதா? அன்பு இல்ல. யோபு எந்த நேரத்துல அன்பு கூர்ந்தாரு சொல்லுங்க? சோதனைகளை மத்தியிலே, போராட்டங்களின் மத்தியிலே, பாடுகளின் மத்தியிலே. ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, அடிக்கடி குழந்தைங்களுக்கு பலவீனம், அடிக்கடி பலவீனம். இந்த பலவீனத்தின் மத்தியில தான் நீ கர்த்தரை நேசிக்கணும். அதுதான் நேசம், அதுதான் நேசம். துன்பம் வருதா, அந்த துன்பத்தின் மத்தியில கர்த்தரை நேசி. உனக்கு குழந்தை இல்லை, உனக்கு திருமணம் ஆகல, உனக்கு வீடு இல்லை, இதன் மத்தியில கர்த்தரை நேசி. அப்பதான் அன்பினுடைய அடையாளம். நல்லா இருந்து எந்த பிரச்சனையும் இல்லாம, எந்த துன்பமும் இல்லாம, எந்த துயரமும் இல்லாம, எந்த கஷ்டமும் இல்லாம நான் ஆண்டவரை நேசிக்கிறேன்னா அது எல்லாரும் நேசிச்சு போயிடுவாங்கல்ல, அது சுலபம் தானே. யோபு எந்த நேரத்துல நேசிச்சாரு? யோபு எந்த நேரத்துல நேசிச்சாரு சொல்லுங்க? எந்த நேரத்துல? அவருடைய பிள்ளைகள் மரித்து போன நிலையிலே, சொத்து கைவிட்ட நிலையிலே, மனைவி வெறுத்த நிலையிலே ஆண்டவரை நேசிச்சாரு. ஆண்டவரை நேசிச்சாரு. நல்லா இருக்கும் போது நேசிக்கணும்னு நினைக்காதீங்க. நிலைமை தவறி கஷ்ட நிலையில இருக்கோம் பாத்தீங்களா, போராட்டத்துல இருக்கீங்களே, என் ஜெபம் இன்னும் கேட்கப்படலையே, என் கண்ணீர் இன்னும் கேட்கப்படலையே, என் தவிப்பு நீங்களையே, என் புலம்பல் நீங்களையே சொல்றீங்க பாத்தீங்களா? இந்த சூழ்நிலை யாரு நேசிக்கணும்? உண்மையான அன்பு அதுதான். ஆண்டவரை உண்மையா நேசிங்க, உண்மையா நேசிங்க. யோபு எவ்வளவு பாடுகள், எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு துன்பங்கள், ஆனா இது மத்தியில் எப்படி இருந்தார் அவரு? முடியாது, ஏமாத்த முடியாது. இந்த ஆண்டுல கீழ்ப்படி. இதுதான் தேவனுடைய வார்த்தை உன்னை நோக்கி வருகிறது. கீழ்ப்படி, உனக்கு தெரிந்த வேத வார்த்தைக்கு கீழ்ப்படி. ஒரு மனிதனுக்கு எதுவுமே வேணாங்க. சபை கூடி வருதலை விடக்கூடாதுன்னு வசனம் சொல்லு. சபை கூடி வருதலை விட்டு விடாதுன்னு சொல்லு. இதுக்கு கீழ்ப்படுகிறீங்களா?
கீழ்ப்படுகிறீங்களா? எத்தனை முறை சர்ச்சைக்கு வராம ஆயிடும். அப்ப தேவனுடைய வார்த்தையை மீறும். அப்ப எப்படி நம்ம அவரை அன்பு கூற முடியும்? இது பிராக்டிக்கல் தேவையான ஒண்ணு, நமக்கு தெரிஞ்ச சத்தியம் அது. ஓய்வு நாள்ல சபைக்கு வரணும், ஞாயிற்றுக்கிழமை சபை கூடுகை உண்டு. கீழ்ப்படியில எப்படி ஆண்டவர் சூரியனை போல வைப்பாரு? வைக்க முடியாது. கீழ்ப்படிங்க. ஓய்வு நாள் தேவனை ஆராதிக்கக்கூடிய நாள். வேதம் சொல்கிறது, சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்கள் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கன்னு சொல்றாரு. எதுக்கு புத்தி சொல்லணுமா? சர்ச்சைக்கு ஏன் வராம இருக்கிறீங்க, சர்ச்சைக்கு வாங்கன்னு புத்தி சொல்லுன்றார். சொன்னா அவங்க என்ன சொல்றாங்க? புத்தி நமக்கு திருப்பி சொல்றாங்க. சர்ச்சைக்கு வராதவங்களுக்கு நம்ம புத்தி சொன்னா அவங்க நமக்கு புத்தி சொல்றாங்க. சரி ஓகே, நீ புத்தி சொல்லு, பரவாயில்ல, நல்லதுதான். வாழ்க்கை யாருக்கு பிரச்சனை, யாருக்கு கஷ்டம் வரப்போகுது? யோபுவை போல யோபுவுக்கு ஒரே நேரம் குழந்தைங்க செத்து போச்சு, சொத்து கைவிட்டுச்சு, எல்லாம் போச்சு. பிசாசு போய் பிசாசு திரும்பி ஆண்டவர்கிட்ட போய் பேசுறான், கர்த்தர்கிட்ட. அவன் அப்ப கூட நல்லதா இருக்கிறான், உடனே நான் பண்றேன் அடுத்த பிளானு. அவன் சரீரத்துல போய் இறங்குற உச்சம் தலையிலிருந்து உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரைக்கும் கொடிய பருக்கலாம் ஓடு எடுத்து சுரண்டான். நடுத்தருவில் உட்கார வச்சுட்டாங்க. ஒரு பெரிய செல்வ சீமான் இப்ப நடுத்தருவில் உட்கார்ந்தாச்சு. இந்த நேரத்துல அவர் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? யோபு சொல்லக்கூடிய வார்த்தை என்ன?
தேவன் கையிலே நன்மையும் தீமையை பெற வேண்டாம்.
நன்மையை பெற்ற நான் தீமையை பெற வேண்டாமா? அவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கும் போது நான் தானே வாங்கினேன். எவ்வளவு ஒரு அன்பு. நெருக்கத்தின் மத்தியில் ஆண்டவரை நேசிங்க. இந்த நெருக்கத்தின் மத்தியிலே, போராட்டங்கள் மத்தியிலே, பாடுகளின் மத்தியிலே, தவிப்பின் மத்தியிலே கர்த்தரை என்ன செய்யுங்க? நேசிங்க. அவர் உங்க வாழ்க்கையிலே பலத்த காரியங்களை தருவார். அல்லேலூயா. யோபு நாற்பத்தி ரெண்டு ஒன்பதுல இருந்து பதினஞ்சு வசனம் வாசி பார்த்தா உங்களுக்கு தெரியும். யோபு இழந்த அனைத்தையும் ரெண்டு மடங்கு அதிகமாக வைத்திருப்பார் என்று தேவன் சொன்னார். யோபு இழந்தது ஒண்ணுதாங்க, ஆனா கர்த்தர் கொடுத்தது எத்தனை கொடுத்தாரு? இரட்டத்தனையா கொடுத்தாரு. எப்ப அவர் அன்பு கூர்ந்தார். ஏசப்பா உண்மையா நேசிங்க. ஏசப்பா எப்படி நேசிக்கணும்? நம்ம உண்மையா நேசிங்க, ஏமாத்தார். யோபுவுக்கு திருப்பி கொடுத்தார். பாருங்க, அவருக்கு முன்பு இருந்த சொத்துக்களை விட ரெண்டு மடங்கு சொத்து கர்த்தர் கொடுத்தார். முன்பு இருந்த கால்நடைகளை விட, ஆடு மாடு ஒட்டகங்களை விட போராட்டத்துக்கு பிற்பாடு தேவன் ரெண்டு மடங்கு கொடுத்தார். கஷ்டத்தின் மத்தியில நம்ம யாரை நேசிக்கணும்?
ஏசப்பாவை நேசி. இன்னும் என்ன பண்ண, அவரை அதிகமா அன்பு கூறு. நீ எந்த அளவுக்கு கர்த்தரை நேசிக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கு ஆசீர்வாதம் காத்துக்கிட்டு இருக்க. இயேசுவை அன்பு கூறுறவங்க முதலாவது துன்பத்தின் மத்தியிலே அன்பு கூற வேண்டும். ரெண்டாவது, தீமைக்கு விலகுவதே தேவனை நேசிப்பது அர்த்தம். என்னது? தீமைக்கு விலகணும். தீமைக்கு விலகுறதுன்னா என்ன? தீமைக்கு விலகுறதுன்னா யோசேப்பு தெரியும் உங்களுக்கு. யோசேப்பு என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு? போத்திபாருடைய மனைவி, ராஜாவினுடைய மனைவி, ஒரு பெரிய அதிபதியினுடைய மனைவி, இவர் அழகா கைக்குள்ள வச்சுக்கலாம் அந்த அம்மாவை. அந்த அம்மா இவருக்கு அடிமை ஆயிட்டாங்க, இவருக்கு அடிமை ஆயிட்டாங்க. ஒரு பார்வோனின் மனைவி. ஆனாலும் இவரு அந்த தீமைக்கு விலகிறார். தீமைக்கு விலகணும். நம்ம எப்படா வாய்ப்பு கிடைக்கும்னு காத்துட்டு இருக்கிறோமா, அல்லது தீமைக்கு விலகுகிறோமா? வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கிறோம் நிறைய பேர். வாய்ப்பு கிடைச்சா தாண்டி வர விரும்புறதுல நிறைய பேர் அதுல போய் மாட்டிக்கிறோம். அது தீமை. நீ தீமையை விட்டு விலகு. சாப்பாடு கூட இல்லாம இருந்தோம் ரெண்டு பேரும். வெறுமனே பச்சை அரிசியை மட்டும் வேக வச்சு சாப்பிட்ட நாட்கள் உண்டு. குழந்தைகளுக்கு பால் வாங்கி கொடுக்க முடியாது, அந்த கஞ்சி தண்ணியை ஊத்தி கொடுப்போம். கஷ்டம் வந்துச்சுன்னு சொல்லி அப்பெல்லாம் எங்க அம்மா கிட்ட நல்ல காசு, நல்ல பணம். நான் சொந்த சொந்த ஊருக்கே போயிட்டு இருந்தா எங்க நிலைமை என்ன ஆயிருந்திருக்கும்? சாப்பாடு கிடைச்சிருக்கும், ஆனா ஊழியம் செஞ்சிருக்க முடியாது, ஊழியம் செஞ்சிருக்க முடியாது. அந்த கஷ்டத்தின் மத்தியில் ஆண்டவர்கிட்ட சொல்ல ஒன்னே ஒண்ணு, ஆண்டவரே என்னை நீங்க கொண்டு வந்தீங்க, எனக்கு எது இருக்குதோ இல்லையோ என்னை வாழ வைக்க நீங்க இருக்கிறீங்க. அந்த நம்பிக்கை, அந்த அன்பு இத்தனை பத்தொன்பது ஆண்டுகளை எங்களை தாண்டி இன்னைக்கு எங்களை ஆசீர்வாதமா வச்சிருக்காரு. இவ்வளவு ஆத்துமாக்களை நான் பார்த்திருக்க முடியாது, இத்தனை ஜனங்களை நான் சந்திச்சிருக்க முடியாது. பாடு அந்த துன்பத்தின், ஐயோ சாப்பாடு இல்லையே, கையில காசு இல்லையே. சிஸ்டர் இருக்கிறாங்க, இப்ப இந்த பொண்ணுக்கு பத்து ரூபா பேண்டுனா கூட வாங்கி கையில ஒண்ணு மாட்டிக்கிறா, முடியல ஒண்ணு மாட்டிக்கிறா. ஆனா அந்த பத்து ரூபாய் கிளிப்பு வாங்கி கொடுக்க முடியாது. அவங்க குத்துறது அந்த சைடு கிளிப்பு, அந்த கருப்பு பெயிண்ட் இருக்கும் பாருங்க மேல, அந்த கிளிப்பு தான். அதுல பெயிண்டே இருக்காது. அவங்க குத்துறவங்க அந்த வெள்ளையா தெரியும். அது அது வாங்கி கொடுக்க பத்து ரூபாய் இருக்காது. அந்த துன்பத்தின் மத்தியில ஆண்டவரை பிடிச்சதுனால விடாத யோபு விடல, கர்த்தர் ரெட்டிப்பாய் தந்தார். அதே போல இன்னொரு நபர் தான் யோசேப்பு. யோசேப்பு செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? தீமையை விட்டு விலகிறான். யோசேப்பு என்ன விலகுற? வாலிப பிள்ளைங்க சொல்லு, வாலிப பிள்ளைங்க நிறைய தீமை வரும், நிறைய கெட்டது வரும். இப்ப உங்களுக்கு விலகணும். நீ எங்கேயோ இருப்ப, உனக்கு லவ் லெட்டர் கொண்டாந்து கொடுப்பான் பையன், உனக்கு கிரீட்டிங் கார்டு கொண்டாந்து கொடுப்பான்.
உன்னை சுத்தி சுத்தி வருவான், உன்னை நின்னுட்டு எங்கனா ஒரு மூலையில மோச்சு பார்த்துட்டு இருப்பான். அதை பெருசா நம்பிடாத. அந்த தீமையை விட்டு என்ன பண்ணணும்? நீங்க விலகணும். வாலிப பிள்ளைங்க விலகணும். செல்போனுக்கு முக்கியமா முக்கிய பொல்லாத காரியம் எனக்கு என்னன்னா செல்போன் தான். உன் வாழ்க்கையே அழிக்கக்கூடியது. வாலிப பிள்ளைங்க வாழ்க்கையில இன்னைக்கு கல்யாணம் கிழக்கட்டுங்களை கூட அழிக்குது அந்த செல்போன். யாரையுமே விட்டு வைக்கிறதில்ல. கல்யாணம் ஆணையும் விட்டு வைக்கிறதில்ல, கல்யாணம் ஆகாதவங்களையும் விட்டு வைக்கிறதில்ல, சின்ன குழந்தையும் விட்டு வைக்கிறதில்ல. செல்போன் ஃபர்ஸ்ட் அதுக்கு விலகுங்க, செல்போனுக்கு விலகுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நம்மைய விட்டு விலகு. குழந்தை செல்ல காமிச்சாதான் சாப்பிடுது. இன்ஸ்டால போய் சாட்ஸ்ல போய் ஏதோ அவனை தள்ளி விட்டாதான் பாக்குது, அப்பதான் சாப்பிடுது. அந்த காலத்துல நிலா நிலா ஓடிவான்னு பாடி சாப்பாடு ஊட்டினாங்க. நிலா காமிச்சு இப்ப செல்ல காமிச்சு தான் சாப்பாடு ஊட்டுறாங்க எல்லா அம்மா அப்பாக்களும். மாறி போச்சு. தீமையை நீயே கத்து கொடுக்குற உன் புள்ள கையில செல்ல கொடுக்குறவங்க எல்லாருமே ஒன்னே ஒண்ணு கத்துக்கோங்க, உன் புள்ள கெட்டு போறதுக்கு நீயே காரணமா இருக்கிறன்னு அர்த்தம். கொடுக்கவே கொடுக்காதீங்க, செல்ல கொடுக்கவே கொடுக்காத. தீமையை விட்டு விலக்கு, தீமையை விட்டு விலகுங்க. யோசேப்புக்கு இன்னொருத்தனுடைய மனைவி அவள் ஆசை காட்டுறான். எப்படி நான் பாவம் செய்வேன்? மனுஷனுக்கு பயப்படல, எந்த மனிதனுக்கும் பயப்படல. அவன் பயந்த ஒரே ஒரு காரியம் என்ன? தேவன் என்னை பார்க்கிறார். கவனிமா, தீமையை விட்டு விலக்கு. எவனா ஓசில கொடுத்தா வாங்கி எத்தனாலும் சாப்பிட்டு வந்துடுறீங்க. நான் ஏன் பணம் போட்ட வாங்கினேன், எனக்கு அவன் வாங்கி கொடுத்தான், அவன் எனக்கு இதை கொடுத்தான், அவன் அதை கொடுத்தான், அதனால தான் நான் குடிச்சேன், அதனால தான் நான் சாப்பிட்டேன். இப்ப சூழ்நிலை என்ன பண்ணக்கூடாது? ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படவே கூடாது. வாழ்க்கையில நாம் கடைபிடிக்க வேண்டிய காரியங்கள் இது அத்தனை. தேவனுடைய பிள்ளைங்க தீமையை விட்டு என்ன செய்யணும்? நம்ம விளக்க வேண்டும். நம்முடைய சிந்தனையை விளக்க வேண்டும், நம்முடைய குணங்களை விளக்க வேண்டும். பாதிப்பு கவனி, பாதிப்பு எனக்கானது அல்ல, பாதிப்பு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் தான். மனசுல வச்சுக்கோங்க எல்லாருமே. கர்த்தருடைய பிள்ளைங்க, இந்த நாளில நீங்க கற்றுக்கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? அவரை நேசி, நீ உதிக்கிற சூரியனை போல உன் வாழ்க்கை மாறும்.